நீங்களும் நானும் நடமாடும்
ஆலயம். ஒருத்த வந்து சாமி கும்பிடணும்னா எங்க இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறார். இதத்தான் முதலாம் நூற்றாண்டுல பார்த்தாங்க.
பவுல் எழுதுறார்,
கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்களை அப்படியே தரித்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் பார்க்கறாங்க, யார பார்த்தாலும் இயேசு மாதிரியே இருக்குது. யூதாஸ்கிட்ட கேக்குறாங்க, உனக்கு காசு கொடுக்குறோம், நீ காட்டி கொடு. ஏன் இயேசுவை பார்த்து பிடிச்சுக்க தெரியாதா? யார பார்த்தாலும் இயேசு மாதிரி இருக்குது. இப்ப அந்தியோகியாங்கிற பட்டணத்துக்கு வராங்க, சீஷர்கள் வந்து பிரசங்கம் பண்றாங்க, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லார பார்த்தாலும் யார் மாதிரி இருக்குது? உடனே தான் சொன்னாங்க, கிறிஸ்து அவர்கள்னு சொன்னாங்க. அவர்கள் தான் இப்ப சொல்லுங்க, இப்ப நமக்குள்ள யார் வந்துட்டா நம்ம யார சுமக்கிறோம்?
கிறிஸ்து.
அப்ப நம்ம யாரு? பாக்கியவான்கள்.
இது முதல் சொல்லுங்க, இது முதல் எல்லா சந்ததியும்
என்னை பாக்கியவதி என்பார்கள்.
நீங்களும் நானும்
இயேசுவை சுமக்கிறதுனால இது முதல் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அல்லேலூயா.